துருக்கி ஹோட்டலில் பயங்கர தீ விபத்து, டஜன் கணக்கில் உயிரிழந்த சோகம். விபத்துக்கு இதுவே காரணம் என பகீர் தகவல். துருக்கியின் போலு மலை பகுதியில் உள்ள ஸ்கை ரிசார்ட் ஹோட்டலில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் ரிசார்ட்டில் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தீயில் சிக்கியதால் பீதியடைந்த பலர் உயிர் பிழைத்திருப்பதற்காக ஜன்னல்கள் வழியாக மேலிருந்து கீழே குதித்துள்ளனர். இதனால் பலர் படுகாயம் அடைந்துள்ளனர். தீ விபத்து நடந்த ஹோட்டல் வடமேற்கு துருக்கியில் உள்ள கர்தல்காயா ஸ்கை ரிசார்ட்டில் உள்ளது. பதினோரு மாடிகளை கொண்ட கிராண்ட் கார்டல் ஹோட்டலின் உணவக தளத்தில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் தீப்பிடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஹோட்டலில் சுமார் இருநூற்றுக்கும் அதிகமானோர் தங்கி இருந்ததாக போலு மாகாண ஆளுநர் அப்துல் அஜீஸ் ஐடின் தெரிவித்திருக்கிறார். இருவர் பீதியில் கட்டிடத்திலிருந்து கீழே குதித்து இறந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறை அமைச்சர் கெமல் மெமிச்சோலு இந்த விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்தினார். குறைந்தது ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். கீழே குதித்த பலருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் மேலும் சிலர் கடுமையான தீக்காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் குறிப்பாக ஜனவரியில் தொடங்கி பிப்ரவரி முதல் வாரத்தில் முடியும் பள்ளி விடுமுறை நாட்களில் இங்கு ஏராளமானவர்கள் இந்த ரிசார்ட்டில் வந்து தங்குவார்கள். இந்த நிலையில் இந்த கோர விபத்து குறித்து உடனடி விசாரணை நடைபெற்று வருவதாகவும் ஆளுநர் அப்துல் அஜீஸ் ஐடின் தெரிவித்திருக்கிறார்.